ஓம் நம சிவாய. கேதாரீஸ்வரர் விரதத்தின் 10ஆம் நாள் இன்று. இன்று திருஞான சம்பந்தர் அருளிய தோடுடைய செவியன் என்ற பாடலின் 8வது பதிகத்தை இன்று நாம் காண்போம். வியர் இலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயர் இலங்கை அரையன் வழி செற்று எனது உள்ளம் கவர் கள்வன் துயர் இலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுது எல்லாம் பெயர் இலங்கு பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. இந்த ராவணன், இலங்கையின் மன்னனான ராவணன், அவனுடைய ஆணவத்தினால் இந்த இமயமலையையே நாம் நகர்த்தி வைத்து விடலாம் என்று அதை நகர்த்துவதற்காக அவன் முயற்சித்தான். அப்பொழுது சிவபெருமான் தன்னுடைய கால் கட்டை விரலால் அந்த மலையை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தார். வெறும் கட்டை விரலால், கால் கட்டை விரலால். அதனால் அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் அவன் நசுங்கி விட்டான், மலைக்கடியில் நசுங்கிய விட்டான். அதனால் சிவபெருமானிடம் மன்றாடி மன்னிப்பு கேட்டு இனி நான் எந்த தவறும் செய்ய மாட்டேன் என்று மன்றாடினான். அது மட்டும் அல்லாமல் சிவபெருமானை மகிழ்விப்பதற்காக சாமகானம் பாடி அவரை மகிழ்வித்தார். அந்த சாமகானத்திற்கு உருகிய சிவபெருமான் கருணை உள்ளத்தோடு அவனை மன்னித்து அவனுக்கு ஆயுளும் வாளும் கொடுத்திருக்கிறார். இதனாலேயே அவனுடைய பெயரும் ராவணன் என்ற பெயரும் அவனுக்கு வந்தது. அப்படிப்பட்ட கருணாமூர்த்தி தன்னிடமே இமயமலையை நகர்த்துவதற்காக ஆணவத்தோடு இருந்த அந்த ராவணனுக்கே கருணை காட்டிய கருணாமூர்த்தியான அந்த சிவபெருமான் நமக்கும் கருணை காட்டுவார். நம் உள்ளத்தை கவர்ந்தவர். இந்த பிரம்மாபுரமானது எப்படி என்றால், பல ஊழிக்காலங்களாக அழிவு வந்தாலும், உலகத்திற்கு எந்த விதமான அழிவு வந்தாலும் இந்த பிரம்மாபுரத்திற்கு மட்டும் அழிவு ஏற்படாமல் அந்த இடத்தை காத்து ரட்சித்தார். அவருக்கு மிகவும் விருப்பமான இடமான அந்த பிரம்மாபுரத்திலேயே அவர் நமக்கும் காட்சி அளிக்கிறார். இத்தகைய உலகில் உள்ள எல்லா உயிர்களும் அழிந்து போனாலும் அந்த ஊரை மட்டும் அழியாமல் காத்து நமக்கு காலந்தோறும் காத்து கொடுத்து கொண்டிருப்பவர் அந்த சிவபெருமான். அந்த சிவபெருமானை வணங்கி நாம் ஆசி பெறுவோம். வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரமிழைவித்த உயரிலங்கை அரையன் வழி செற்று எனது உள்ளம் கவர் கள்வன். வியர் இலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயர் இலங்கை அரையன் வழி செற்று எனது உள்ளம் கவர் கள்வன். துயர் இலங்கும் உலகில் ஊழிகள் தோன்றும் பொழுது எல்லா பெயர் இலங்கு பிரம்மாபுரமேவிய பெம்மானிவனன்றே. துயர் இலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுது எல்லாம் பெயர் இலங்கு பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. ஓம் நம சிவாய.